அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் தாயாம் திரு அவை இயேசுவில் நம்பிக்கை வைத்து மரித்த நாற்பது மறைசாட்சியரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. வேல்ஸ் என்கிற இடத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாற்பது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவிற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். இவர்கள் கிறிஸ்துவை முழுமையாக அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவிற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தாயாம் திரு அவை இவர்களை புனிதர்கள் என்று அழைத்தது. இயேசுவிற்காக வாழ்ந்த இவர்களைப் போல நாமும் நம் வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணிப்போம். நாம் அர்ப்பணித்து வாழும் பொழுது வருகின்ற கஷ்டங்களை இறைவன் நமக்கு துணை செய்து நாம் வெற்றி கொள்ள உதவுவார். ஆண்டவரே, நாங்களும் உமக்காக வாழ அருள் தாரும்.